Praise the Lord. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சுஸ்தமாக்கினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற தேவன் நம்மேல் மனதுருக்கம் உள்ள தேவனாயிருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகள் எதுவானாலும், நம்முடைய வியாதி என்னவானாலும், நம்மை சுற்றியுள்ள சூழ்நிலை என்னவானாலும், ஒருவேளை எனக்கு என்னுடைய நண்பன் இப்படி இருக்கிறாங்க, என்னுடைய தோழி இப்படி இருக்கிறாங்க, என் உறவினர் இப்படி இருக்கிறாங்க, என் உற்றார் இப்படி இருக்கிறாங்க, இந்த வியாதினாலே அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க நினைக்கிறீங்களா? அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் மேல மனதுருகி அவர்களை சுகப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் மனதுருகுகிற தேவனை ஆராதிக்க நம்மை விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. மனதுருகும் தெய்வமே இயேசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம் இரக்கத்துக்கு முடிவே இல்ல, உம் அன்பிற்கு அளவே இல்ல. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலேயும் ஆண்டவரே எங்களை சுற்றி இருக்கிற எங்களை உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் மத்தியிலே சுகவீனத்தோடு கூட காணப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். எங்கள் மேல மனதுருகி ஆண்டவரே நீங்க எங்களை சுஸ்தமாக்கும்படியாக, ஆண்டவரே எங்களை சுகப்படுத்தும்படியாக உம்முடைய அன்பின் கரத்துல விட்டு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.